ஒரு ஊர்ல குண்டம்மாவும் குண்டப்பாவும் இருந்தாங்க. அவங்க ஒரு சின்ன ரொட்டி கடை நடத்தினாங்க. ஆனா சில நாட்களாக வியாபாரம் சரியில்ல. அவங்களுக்கு சாப்பாடு கூட கடினமாயிட்டது.
குண்டப்பா, நம்ம ஊர் அரசர்கிட்ட ஏதாவது உதவி கேட்டு வா. நம்ம கடையை காப்பாத்துற மாதிரி அவரு ஏதாவது பரிசு கொடுப்பாரு.
அப்படின்னு குண்டப்பாவ அனுப்பினாங்க. குண்டப்பாவும் அரசரோட மாளிகைக்கு போனாரு. அன்று அரச சபையில் பெரிய கூட்டம் நடந்து கட்டு இருந்தது. அங்க மந்திரிகள், படைத்தளபதிகள், அரசர் எல்லாம் இருந்தாங்க. அந்த நேரத்துல திடீர்னு ஒரு குசு சத்தம் கேட்டது. அதோடு ஒரு கெட்ட வாசனை. அங்க இருந்த எல்லாருமே மூக்க பொத்திட்டாங்க. அப்ப அரசர் கோபமா எழுந்து, யார் இந்த அசிங்கம் செய்தது அப்படின்னு கேட்டார். அந்த நேரத்துல அரசர் பக்கத்துல குண்டப்பா இருந்தார். அவரு உடனே நினைச்சார், அரசர்தான் விட்டாரோ, ஆனா அவருக்கு அவமானம் வரக்கூடாது. அதனால குண்டப்பா எழுந்து நின்று,
அரசே, அது நான் தான் விட்டேன், மன்னிச்சிடுங்க
என்று சொன்னார். அரசர் ஆச்சரியப்பட்டார். ஆனா மகிழ்ந்தார்.
இவர் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்ற தைரியசாலி. இவரை தண்டிக்காம அனுப்புங்க.
சில நாட்களுக்குப் பிறகு அரசர் தனியா குண்டப்பாவை அரண்மனைக்கு அழைத்தார். அவரை பார்த்து கேட்டார்,
நீ ஏன் என்ன காப்பாத்தினாய்?
குண்டப்பா சிரிச்சு சொன்னார்,
அரசே, உங்க பேருக்கு நாணம் வரக்கூடாது. அதனால நான் தான் அந்த குசுவை விட்டேன் என்று சொன்னேன்.
அரசர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நீ நல்ல மனுஷன் என்று சொல்லி அவருக்கு பொன்னு, உடை, சாப்பாடு, ரொட்டி கடைக்கான பொருட்கள் எல்லாம் கொடுத்தார். குண்டப்பா மகிழ்ச்சியா எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வந்து குண்டம்மாவுடன் சேர்ந்து பெரிய விருந்தை வைத்தார். அத பக்கத்துல இருந்த ஒல்லியம்மாவும் உள்ளியப்பாவும் பார்த்தாங்க. அவர்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளவு பணம் வந்தது? குண்டம்மா சிரிச்சு சொல்லிட்டாங்க,
என் கணவர் குண்டப்பா அரசு சபைக்கு போய் குசு விட்டா பரிசு கிடைக்கும்.
அது கேட்ட உள்ளியப்பாவும் ஒல்லியம்மாவும் முழு விஷயத்தையும் புரிஞ்சுக்காம அதே மாதிரி செய்ய நினைச்சாங்க. உள்ளியப்பா நல்லா சாப்பிட்டார். கடலை, முட்டை, சோளம், வெங்காயம், அதுவும் நல்லா வாசனை வரணும்னு. அதுக்கப்புறம் அரச சபைக்கு போய் அங்க கூட்டம் நடக்கிற நேரத்துல படாஸ் என ஒரு பெரிய குசு விட்டாரு. அங்க இருந்த எல்லாரும் மூக்கை மூடினாங்க. அரசர் கோபமா எழுந்து கத்தினார், உள்ளியப்பா பெருமையா எழுந்து, நாதான் விட்டேன்.
யார் இது?
அரசர் சத்தமா அப்படின்னு தண்டனை கொடுக்கச் சொன்னார்.
நூறு சவுக்கடி
அதோட குண்டம்மாவும் குண்டப்பாவும் சந்தோஷமா.